கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எசேக்கியேல் 12ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் கர்த்தர், நான் சொல்லுவேன், நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும், இனி தாமதியாது என்று கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். நான் கர்த்தர் என்று சொல்லும் பொழுது அவரே அன்றி வேறே தேவன் இல்லை. ஆகவே நான் சொல்லுகிற வார்த்தை நிச்சயமாகவே நிறைவேறும், இனி தாமதியாது என்று சொல்லுகிறார். அதே அதிகாரம் 28ஆம் வசனத்திலே, என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் தந்த வாக்குத்தத்தங்கள் அநேகம் உண்டு. அவை நிறைவேறுவதற்காக நாம் காத்திருக்கிறோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், இனி தாமதியாது என்று சொல்லுகிறார். நாம் காதினால் கேள்விப்பட்ட அத்தனை வார்த்தைகளையும் தேவன் நம் கண் காணும்படியாய் நாம் அனுபவிக்கும்படியான பாக்கியத்தை தேவன் தருவார். ஆனால் சில நாட்கள் நாம் காத்திருக்கிற வேளையிலே நம்முடைய காரியங்கள் தாமதமாகும் பொழுது நாம் ஜெபிக்கிறோமா அல்லது ஜெபத்தை விட்டு விடுகிறோமா? கர்த்தருடைய வார்த்தையின் மேலே நமக்கு நம்பிக்கை இருக்கிறதா என்று பார்க்கிறார். ஏனென்றால் நாம் நம்புகிறது எல்லாம் அவராலே வரும். நம்முடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் அவர் ஒருவர்தான். வேதாகமத்திலே சிநேகிதனிடத்திலே போய் சிநேகிதன் அப்பம் கேட்கிறான். அவன் தொடர்ந்து தட்டிக்கொண்டே இருக்கிறான். அவன் வர தாமதமாகிறது என்று நாம் நினைக்கிறோம். நாம் எதிர்பார்த்த வேளைகளிலே கர்த்தர் தம்முடைய வார்த்தையை நிறைவேற்றுவதில்லை. அவர் ஒரு குறித்த வேலையை வைத்திருக்கிறார். ஆகவே அவர் குறித்த நேரத்திலே தம்முடைய வார்த்தையை நிறைவேற்ற போதுமானவர். நான் நினைத்தபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய தாமதத்தின் மத்தியிலே தேவன் அற்புதத்தை செய்ய அவர் போதுமானவர். கடல் அலைகளின் சத்தமோ காற்றின் சத்தமோ அங்கு இயேசுவுக்கு கேட்கவில்லை. சீஷர்கள் ஆவேசம் என்று கதறிய சத்தம் கேட்டது. ஆகவே நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய அவசரங்கள் ஒன்றும் தேவனை அசைக்காது. ஆகவே நாம் தொடர்ந்து தேவனுக்கு காத்திருப்பதும் தேவனை நாம் தொடர்ந்து கூப்பிடுவதுமே அவரை அசைப்பதாகவே இருக்கிறது. தாமதத்தின் மத்தியிலே நாம் சில காரியங்களுக்காய் ஜெபிப்பதை நிறுத்திவிடுகிறோம் அல்லது குறைத்து விடுகிறோம். தேவன் சொல்லுகிறார், இனி தாமதியாது. அது தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாகவே வரும், அது தாமதிப்பதில்லை என்று ஆபகூக் 2:3 வாசிக்கிறோம். ஆகவே உங்கள் ஜெப நேரங்களை அதிகப்படுத்துங்கள். தேவன் உங்களுடைய வாக்குத்தத்தங்களை, உங்களுடைய காரியங்களை முடிவுக்கு கொண்டு வரும் நேரம் வந்துவிட்டது. அங்கு மணவாளன் வர தாமதிக்கும் பொழுது எல்லாரும் நித்திரை மயக்கமாகிவிட்டார்கள் என்று வாசிக்கிறோம்.
ஆயத்தத்தோடு காத்திருந்தவர்கள் தேவனோடு கூட உள்ளே பிரவேசித்தார்கள். ஆகவே நாம் சோர்ந்து போகாதபடி தெய்வ வார்த்தையை பிடித்து கொண்டு உங்களுடைய ஜெப நேரத்தை அதிகமாகுங்கள். நம்முடைய தாமதங்கள் எல்லாம், நம்முடைய கோணல்கள் எல்லாம் நேராகுவதற்காகவே, நம்மளுடைய கரடான வாழ்க்கையெல்லாம் சமமாவதற்காகவே, இருளை வெளிச்சமாக மாற்றுவதற்கும் நம்மளுடைய காடுகள் போன்ற சூழ்நிலைகள் வயல்வெளியாய் மாறுவதற்கே இப்படிப்பட்ட தாமதங்களை தேவன் அனுமதிக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையையும் நிறைவேற்ற போதுமானவர். இனி தாமதியாது என்று சொன்ன தேவன் இனியும் நாம் சோர்ந்து போகாதபடி தேவன் பட்சத்திலே நெருங்குவோம். அவருடைய வார்த்தையை பற்றி கொள்ளுவோம். அவர் தம்முடைய வார்த்தையை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்ற, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். உமது கற்பனைகளை கைக்கொள்ளும்படி நான் தாமதியாமல் தீவிரித்தேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே ஐயா, உம்முடைய சமூகத்திலே உம்முடைய வார்த்தைகளை கைக்கொள்வதற்கு தீவிரிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நீர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, காதினால் கேள்விப்பட்ட அத்தனை ஆசீர்வாதங்களையும் எதிர்பார்ப்புகளையும் வாக்குத்தத்தங்களையும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கண்கள் காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்யுங்க. இனி தாமதிக்காது என்று சொன்ன தேவன், கர்த்தராகிய தேவன் உரைத்த தேவன் என்று சொல்லி உரைத்த தேவன், நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுங்க. குறித்த நாட்கள் வரட்டும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.